உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்ற அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு அதுவும் வந்து பெரிய நபர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உதாரணங்கள் பல இருக்கு. நம்மளுடைய சேர்க்கை வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும், நம்மளுடைய எண்ணங்கள் செயற்பாடுகளை மாற்றும் அப்படி என்பது பெரியவர்கள் சொன்ன உண்மை. சாச்சனா அவர்கள் பெண்கள் அணியில இருக்கைக்குள்ள இருந்த சாச்சனாவும் இப்ப இருக்கைக்குள்ள சாச்சனா அவர்களுடைய அவங்களுடைய அந்த சாச்சனா வந்து தெரியுறாங்க, சரிங்களா? அதாவது சாச்சனாவை வெறுத்தவர்கள் கூட வந்து இப்ப வந்து விரும்புறாங்க. அதற்கு காரணம் பெண்கள் அணியில வந்து யாரா இருந்தாலும், அதாவது இப்ப நீங்க எப்படி சொல்லணும்னா, ராயன் வரைக்குள்ள ராயனுக்கு ஒரு நல்ல பேர் ஒன்று இருந்துச்சு. எப்ப சௌந்தர்யா ஜாக்கினோட சேர்ந்தாரோ அவருக்கு ஃபுல்லா நெகட்டிவிட்டி தான். ஜெஃப்ரி வரைக்குள்ள ஜெஃப்ரியை சப்போர்ட் பண்ணவர்கள் அதிகம். Muthukumaran ஜெஃப்ரி அப்படின்னு சப்போர்ட் பண்ணவர்கள் அதிகம். எப்ப சௌந்தர்யாவோட சேர்ந்தாரோ ஜெஃப்ரியா அப்படின்னு அவர் மீது நெகட்டிவிட்டி கொடுக்கிற நபர்கள் அதிகம். இதுதான் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும், அந்த பூ சேத்துல விழுந்தா சேத்தோட சேர்த்தா பார்க்கப்படும். அதுதான் சௌந்தர்யா ஜாக்லின் இருக்கிற இடத்துல யார் இருந்தாலும் அங்க நெகட்டிவிட்டி ஃபுல்லா இருக்கும். ஸோ அப்ப எப்ப சாச்சனா அந்த இடத்தை விட்டு அந்த கோடை எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் Muthukumaran அவர்களோட வந்தாங்களோ சாச்சனா அவர்களிடம் இருக்கிற நல்ல விடயங்கள் மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதுதான் உண்மை. ஸோ இப்போ வந்து முத்து அவர்கள் பல தடவை பல தடவை சாச்சனாக்கு படிப்பிச்சிருப்பார். நேற்று லைவ்ல கூட சில விடயங்கள் படிப்பிச்சிருப்பார். ஒரு டாஸ்க்ல எப்படி பண்ணணும், நம்ம வந்து அந்த கொயின் டாஸ்க்ல விட்ட பிள்ளைய வந்து இதுல விடக்கூடாது, ஒருத்தன் மீது வன்மத்தை வச்சு அதை கேம்ல காமிக்க கூடாது அப்படின்னு நிறைய நல்ல விடயங்களை சொல்லியிருப்பாரு. சாச்சனா அவர்கள் வந்து அதை கேட்டிருப்பாங்க, ஆமா கரெக்ட் அப்படி என்பது. எத்தனை பேர் லைவ் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த விடயங்கள், அந்த அவருடைய பாடங்கள் இவங்க படித்த விதம் இன்று வந்து சாச்சனா அவர்களுடைய அந்த கேம்ல பார்க்க முடிஞ்சது. சிறப்பா இருக்கு. சொல்லப்போனா இப்படியே போனா டாப் 5க்குள்ள கண்டிப்பா சாச்சனா அவர்கள் வரலாம். ஓட்டிங்ல கூட சௌந்தர்யா ஜாக்லின் அவங்கள விட அதிகமாக தான் போன வாட்டி அவங்களுக்கு ஓட் வந்துச்சு. இந்த வாட்டியும் ஒஃபிஷியலி 3வது இடத்துல இருக்காங்க சாச்சனா அவர்கள். ஸோ முத்துவோடு இருக்கிற வரைக்கும், முத்துவோட பாடங்கள் அவங்க எடுத்துக்கிற வரைக்கும் அவங்களுக்கான பாதை வேற மாதிரி இருக்கும் அப்படி என்பது ஒரு விடயம். நான் சொல்ல வந்த விடயம், சாச்சனா அவர்கள் மிரட்டி இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் லைவ்ல எல்லாம் சௌந்தர்யாவுக்கு கொடுத்த பதிலடி, ராயன் வந்து சௌந்தர்யா சாச்சனாவை நீ மரியாதையை கத்துக்கோ அப்படின்னுக்குள்ள சாச்சனா திரும்ப சொல்லுவாங்க, உங்களுடைய ஃப்ரெண்டு சௌந்தர்யாவுக்கு ஃபர்ஸ்ட் அதை வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு. ஏன்னா சௌந்தர்யா தான் வந்து சாச்சனாட்ட வம்பிழுத்திருப்பாங்க. அதுக்கு துணை வந்தார் ராயன், அதுக்கு பதிலடி கொடுத்தாங்க சாச்சனா. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கேம்ல எல்லாம் கூட அவ்வளவு தூரம் ஜெஃப்ரிக்காக அவங்க ப்ளே பண்ணாங்க. இவ்வளத்துக்கும் ஜெஃப்ரிக்கும் அவங்களுக்கும் ஒரு வன்மம் இருந்தாலும் முத்து சொன்ன பாடம், வன்மத்தை கேமில் காட்டக்கூடாது அப்படின்னு அதை வந்து அவங்க எடுத்துக்கிட்ட பாடத்தை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஜெஃப்ரியோட பொம்மைக்காக சாச்சனா அவர்கள் ப்ளே பண்ணது. மஞ்சரி விழுந்த டைம்ல இது என்னுடைய பொம்மை இல்லை தானே, நான் என்னதுக்கு ப்ளே பண்ணணும்னு Sachana அவர்கள் நினைத்திருந்தா ஜெஃப்ரி எப்பயோ அவுட்டு. ஆனா அவங்க அதை ஒரு வன்மத்தை மனசுல வச்சுக்காம என்னுடைய கேம் நான் ஆடணும்னு ஆடினாங்க பாருங்க. அருணை போல கேவலமா பண்ணாம அவங்க நேர்மையா ஆடினாங்க பாருங்க. சாச்சனா கிரேட், சரிங்களா? அதுதான் பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும். நல்லவங்க கூட இருந்தா நம்மளும் நம்மளுடைய நல்லதும் வெளியில வரும். ஜாக்லின் சௌந்தர்யா போன்ற நபரோட இருந்தாலும் எப்படிப்பட்ட நல்லவங்களா இருந்தாலும் நெகட்டிவிட்டி தான் வரும்ன்றதுக்கு இது ஒரு பாடம், சரிங்களா? இங்கேயும் முத்து வேற லெவல்ல முத்தா ஜொலிக்கிறாரு. சாச்சனா உங்களுடைய பாதை சிறப்பா இருக்கு, கலக்குங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அருண் அர்ச்சனா, இப்பதான் ஒரு பத்திரிகை நண்பரோட ஆர்டிக்கல் பார்த்தேன். அதுல என்ன அப்படின்னா அருணும் அர்ச்சனாவும் ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னு. என்னன்னா இன்னைக்கு நம்ம பார்த்தோம், அருண் வந்து சிவகுமாருக்கு பண்ண துரோகம், முதுகுல குத்துறது, அவருடைய கேமுக்காக என்ன லெவலுக்கும் போறது அப்படின்னு. இதே விடயம் தான் நம்ம அர்ச்சனா அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், அப்ப பல பேர் நம்ப இல்லை. இப்ப அருண் மூலம் தானே அர்ச்சனாவோட ஆட்டம் வெளியில வருது. என்ன அப்படின்னா இவங்க அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ண காரணம் பிரதீப் ஆண்டனி. பிரதீப்புக்கு துரோகம் பண்ண அந்த புள்ளி கேங்க ஓட விட்டபடியா தான் இவங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் காசு மக்கள் கொடுத்தார்கள். மக்கள் ஓட் போட்டபடியா தான் இவங்க வின்னர். 50 லட்சம் ரூபாய் காசு, அப்புறம் பெரிய வீடு, இதெல்லாம் நிறைய போச்சு அவங்களுக்கு போன சீசன், சரிங்களா? அது ஒட்டுமொத்தமுமே பிரதீப் ஆண்டனிக்கு நடந்த துரோகத்தை இவங்க எதிர்த்தபடியா, அந்த மாயா பூர்ணிமா அந்த புள்ளி கேங்க எதிர்த்தபடியா. ஆனா இவங்க வின் பண்ணதுக்கு அப்புறம் வெளியில வந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் சீசன் 7 முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய சேனல்ல சொல்லியிருப்பாங்க, நீங்க வன்மத்தெல்லாம் விட்டுருங்க, மாயா பூர்ணிமா அவங்கெல்லாம் ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க, அவங்க அப்படி ஒரு கேரக்டர் பண்ணபடியா தான் இந்த ஷோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு. அதாவது இவங்களுக்கு 50 லட்சம் கிடைச்சிட்டு, டைட்டில் கிடைச்சிட்டு, பெரிய ஒரு வீடு மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, அதுவும் கிடைச்சிட்டு, அங்க பிரதீப்புக்கு எதுவுமே கிடைக்கல. அந்த ரெட் கார்டுன்ற இதுதான் இருக்கு. ஆனா அந்த டைம் நான் சொல்றது ஏப்ரல் மார்ச் அப்படி அந்த இன்டர்வியூ வந்துச்சு. அப்போ அவருக்கு அந்த கல்யாணமும் நடக்கல. அப்ப அந்த மனுஷன் அப்படி இருக்கக்குள்ள இந்த மாதிரி இப்படி சொல்லுது. அப்ப இப்பதான் பல பேருக்கு புரிஞ்சிருக்கு, அருண் பண்ணார்ல முதுகுல குத்துறது, ஓ அதைத்தான் அர்ச்சனா பண்ணிருக்காங்கன்னு. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். இப்போ உண்மைதான் பேசிக்கொண்டிருக்கு. உண்மையா நம்ம வின் பண்ணோம்னா ஆரிய போல உதாரணமா இருப்போம். இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரியோட இடத்துல முத்துக்குமரனோட பேர் வரும், சரியா? சோ ஆனா நம்ம பொய்யா பண்ணோம்னா இல்ல போலியா நடிச்சு ஏதாவது ஒரு வெற்றி கிடைச்சிட்டுனா, இப்ப அர்ச்சனா அவர்களை பல மக்கள் வெளிச்சம் போட்டு காமிக்கிறாங்களா, அப்படிதான் இருக்கும். நன்றி.